ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோவில் சிந்து நாகரிகமும் அதன் சமகால பண்பாடுகளும் இந்தியாவிலும் பாகிஸ்தானிலுமாக மொத்தம் எத்தனை மில்லியன் சதுர கிலோமீட்டர் பரப்பளவில் அமைந்துள்ளன? இதுக்கான ஆன்சர் ஒன்று புள்ளி ஐந்து மில்லியன் சதுர கிலோமீட்டர். அடுத்த கேள்வி, மராத்திய சிவாஜி காலத்தில் நடந்த சரியான கூற்றினை தேர்ந்தெடு. சிவாஜியை அடக்கும் முக்கிய நோக்கில் ஆயிரத்தி அறுநூற்றி அறுபதாம் ஆண்டு அப்சல்கான் தக்காணத்தின் ஆளுநராக தேர்ந்தெடுக்கப்பட்டார். சிவாஜியின் வழித்தோன்றல்களை பாதுகாப்பதில் செஞ்சி முன்னணியில் செயல்பட்டது. சிவாஜியின் வருவாய் நிர்வாகம் நியாயமானதாக உற்பத்தியாளர்களுக்கு சாதகமாக அமைந்திருந்தது. சர்தேஷ்முகி என்பது சிவாஜி வசூலித்த பதினைந்து சதவீத கூடுதல் வருவாயாகும். இதில் எது சரியான கூற்று அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஆப்ஷன் சி தான் கரெக்டு. ஃபஸ்ட்டு இதில் பார்த்தீங்கன்னா அப்சல் கான் வந்து தக்காணத்தின் ஆளுநராக இருந்திருக்க மாட்டார். அடுத்ததில் பார்த்தீங்கன்னா செஞ்சி வந்து முன்னணியில் செயல்பட்டதுன்னு கொடுத்துருக்காங்க. செஞ்சி வந்து இரண்டாம் நிலையில் தான் இருக்குதுன்னு கொடுத்துருப்பாங்க. லாஸ்ட் ஆப்ஷனில் சர்தேஷ்முகின்றது சிவாஜி வசூலித்த பத்து சதவீத கூடுதல் வருவாய், இங்கே பதினஞ்சு சதவீதம்னு கொடுத்துருக்காங்க. இப்போது ஆப்ஷன் சி தான் வந்து சரியான கூற்று. அடுத்த கேள்வி, வட்டார மொழியில் கல்வி என்னும் கருத்தை கொண்டு விடிவெள்ளி கழகத்தை உருவாக்கியவர் யார்? இதுக்கான ஆன்சர் பார்த்தீங்கன்னா சதீஷ் சந்திர முகர்ஜி. அவர் தான் விடிவெள்ளி கழகத்தை உருவாக்கியிருக்காரு. அடுத்த கேள்வி, சாவித்ரிபாய் பூலே பெண்களுக்கான முதல் பள்ளியை துவக்கிய ஆண்டு எது? எந்த ஆண்டு அவங்க முதல் பள்ளியை துவக்கினாங்க பார்த்தீங்கன்னா ஆயிரத்தி எண்ணூற்றி நாற்பத்தி எட்டு. அடுத்த கேள்வி, பிற்கால சோழர் காலத்தில் ஒரு வேலி என்பது எத்தனை ஏக்கர் நிலத்தை குறிக்கும்? இதுக்கான ஆன்சர் பார்த்தீங்கன்னா ஆறு புள்ளி அஞ்சு ஏக்கர். அதை தான் ஒரு வேலி அப்படின்னு கணக்கெடுப்பாங்க. ராஜராஜ சோழன் காலத்திலலாம் வந்து ஒரு வேலின்னு தான் நிலத்தை வந்து குறிச்சிட்டு இருந்தாங்க. அடுத்த கேள்வி, இந்தியாவில் முதன் முதலில் இஸ்லாமியர் அல்லாதவர் மீது ஜிசியா வரியை விதித்தவர் யார்? அவுரங்கசீப்பா, அக்பரா, குதுபுதீன் ஐபக்கா, முகமது பின் துக்ளக்கா? யார் இஸ்லாமியர் அல்லாதவர் மீது முதல் முதல்ல ஜிசியா வரியை விதித்தாங்க? இதுக்கான ஆன்சர் பார்த்தீங்கன்னா குதுபுதீன் ஐபக். அடுத்த கேள்வி, உலக புகழ்பெற்ற கஜுராஹோ கோவிலை கட்டியவர்கள்?
ராஷ்டிரகூடர்களா, டோமர், சந்தேலர்கள், பரமர். யார் கஜுராஹோ கோயிலை கட்டினாங்கன்னு பார்த்தீங்கன்னா சந்தேலர்கள், அவங்க தான் கட்டினாங்க. அடுத்த கேள்வி, விதவைகள் திருமண சட்டம் கொண்டு வரப்பட்ட ஆண்டு. இதுக்கான ஆன்சர் பார்த்தீங்கன்னா ஆயிரத்தி எண்ணூற்றி ஐம்பத்தி ஆறில் தான் விதவைகள் திருமண சட்டம் கொண்டு வரப்பட்டது. யார் அதை கொண்டு வரத்துக்கு முயற்சி செய்தாங்கன்னு பார்த்தீங்கன்னா ஈஸ்வர சந்திர வித்யாசாகர். அடுத்த கேள்வி, கீழ்காணும் அரச வம்சங்களில் பதிற்று பத்து நூலில் குறிப்பிடப்படுவது? எந்த அரசரை பற்றி பதிற்று பத்து நூலில் குறிப்பிட்டிருப்பாங்க? இதுக்கான விடை பார்த்தீங்கன்னா சேரர்கள். அடுத்த கேள்வி, பிரம்ம சமாஜ நாடகம் என்ற தலைப்பில் நாடகத்தை எழுதியவர்? பிரம்ம சமாஜ நாடகம் என்ற தலைப்பில் நாடகத்தை எழுதினவர் காசி விஸ்வநாதன். அடுத்த கேள்வி, கீழடியில் டேஷ் எழுத்து பொறிப்புகள் கொண்ட பானை ஓடு கண்டெடுக்கப்பட்டுள்ளன. இதுக்கான விடை தமிழ் பிராமி எழுத்து பொறிக்கப்பட்ட பானை ஓடு தான் கீழடியில் கண்டெடுக்கப்பட்டுள்ளது. அடுத்த கேள்வி, சரியான விடையை தேர்ந்தெடுத்து எழுதுக. பின்வருவனவற்றுள் காந்தியடிகள் பற்றிய சரியான கூற்றை தேர்ந்தெடுக்க. இவர் முதல் முறையாக இனவெறி செயலை பீட்டர் மார்க்ஸ்பர்க் ரயில் நிலையத்தில் எதிர்கொண்டார். இவர் டிரான்ஸ்வாலில் உள்ள நியாயமற்ற சட்டங்களை எதிர்த்து போராடினார். இவர் ரஸ்கின் அவர்களால் பெரிதும் ஈர்க்கப்பட்டு ஃபீனிக்ஸ் குடியிருப்பை நிறுவினார். இதுக்கு ஆன்சர் பார்த்தீங்கன்னா மூன்று கூற்றுகளுமே சரியாக தான் இருக்குது. அடுத்த கேள்வி, வேலு நாச்சியாருக்கும் அவரது மகளுக்கும் எட்டு ஆண்டுகள் பாதுகாப்பு கொடுத்தவர் யார்? இதுக்கான விடை பார்த்தீங்கன்னா திண்டுக்கல் கோபால நாயக்கர். விருப்பாட்சி கோட்டையில் தான் எட்டு வருடங்கள் பாதுகாப்பு கொடுத்திருந்தார். அடுத்த கேள்வி, தமிழ்நாட்டில் கட்டாய இந்தி திணிப்பை எதிர்த்து போராட்டம் நடத்தி முதலில் உயிர் நீத்தவர்? இதுக்கான விடை பார்த்திங்கன்னா நடராசன். அவர் தான் வந்து முதல்ல இறந்தார். அடுத்தது தாளமுத்து. இவங்க ரெண்டு பேர் தான் தமிழ்நாட்டில் இந்திய எதிர்ப்பு போராட்டத்தில் உயிர் விட்டவங்க. அடுத்த கேள்வி, படியரசி திட்டம் யார் காலத்தில் கொண்டு வரப்பட்டது? ராஜாஜி பீரியட்லையா, பக்தவச்சலம், காமராஜர், சி என் அண்ணாதுரை. யாரோட பீரியடில் படியரசி திட்டம் கொண்டு வரப்பட்டது?
இதுக்கான ஆன்சர் சிஎன் அண்ணாதுரை. அண்ணா பீரியடில் தான் இந்த திட்டம் கொண்டு வந்தாங்க. அடுத்த கேள்வி, கிபி ஆயிரத்தி நூற்றி தொண்ணூற்றி ஒன்று முதல் தரைன் போரில் ஆஜ்மீர் அரசர் பிருத்திவிராஜ் சௌகான் அவர் ரிலேட்டடாக கொடுத்துருக்காங்க ஆப்ஷன்ஸ். முகமது கோரியை தோற்கடித்தார், முகமது கோரி வெற்றி பெற்றார், முதல் தரைன் போர் கிபி ஆயிரத்தி நூற்றி தொண்ணூற்றி ஒன்றில் நடைபெறவில்லை, இவை அனைத்தும் இல்லை. இதில் கொடுத்துருக்க ஸ்டேட்மெண்ட்டில் எது கரெக்டு அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஆயிரத்தி நூற்றி தொண்ணூற்றி ஒன்று முதல் தரைன் போர் நடந்துச்சு. அதில் பிருத்திவிராஜ் சௌஹான் முகமது கோரியை தோற்கடித்தார். அதுதான் கரெக்டான ஆன்சர். அடுத்த கேள்வி, கீழ்கண்டவற்றுள் சரியாக பொருந்துவது எது? வாஞ்சி ஐயர் மெட்ராஸ் மகாஜன சபை, அன்னி பெசன்ட் மெட்ராஸ் நேட்டிவ் சங்கம், சிதம்பரம் பிள்ளை பாரத மாதா சங்கம், சுப்பிரமணிய சிவா தென்னிந்திய விடுதலை கூட்டமைப்பு. கொடுத்துருக்கிறதுல எது கரெக்டான இணைன்னு பார்த்தீங்கன்னா ஆப்ஷன் சி சிதம்பரம் பிள்ளை பாரத மாதா சங்கம், அதில் ஒரு உறுப்பினராக இருந்தார். அடுத்த கேள்வி, ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி முப்பத்தி ஏழு டு நாற்பதில் நடைபெற்ற முதல் இந்தி எதிர்ப்பு போராட்டத்தில் கலந்து கொண்டவர் யார் என்பதை தேர்ந்தெடுத்து எழுதுக. இந்திய எதிர்ப்பு போராட்டத்தில் கலந்து கொண்ட பெண்களை தான் கொடுத்துருக்காங்க ஆப்ஷனில். பத்மாவதி ஆஷா, லீலாவதி, ருக்மணி லக்ஷ்மிபதி, மூவலூர் ராமாமிர்தம். இந்திய எதிர்ப்பு போராட்டம்னாலே ஃபஸ்ட்டு நமக்கு ஞாபகம் வரக்கூடிய பெண்மணி மூவலூர் ராமாமிர்தம் தான். ஆப்ஷன் டி தான் கரெக்டு. அடுத்த கேள்வி, அன்னி பெசன்ட் அருண்டேல் மற்றும் வாடியா ஆதரவுடன் மெட்ராஸில் தன்னாட்சி இயக்கம் ஹோம் ரூல் லீக் உருவாக்கப்பட்ட ஆண்டு. இதுக்கான ஆன்சர் பார்த்தீங்கன்னா ஆப்ஷன் டி ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி பதினாறு. அன்னி பெசன்ட் உருவாக்கப்பட்டது ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி பதினாறு செப்டம்பரில். திலகர் ஆரம்பித்தது வந்து ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி பதினாறு ஏப்ரலில். அடுத்த கேள்வி, ஆயிரத்தி எண்ணூற்றி தொண்ணூற்றி மூன்றாம் ஆண்டு சிகாகோ உலக சமய பாராளுமன்றத்தில் தியாசபியின் பிரதிநிதியாக கலந்து கொண்டவர் யார்? சிகாகோ மாநாடு இயரு எயிட்டீன் நைன்டி த்ரீ கொடுத்துட்டாங்க அப்படின்னாலே விவேகானந்தரை சூஸ் பண்ணிடக்கூடாது. தியாசபியின் பிரதிநிதியாக கலந்து கொண்டவங்க யாருன்னு கேட்டிருக்காங்க. இதுக்கான ஆன்சர் அன்னி பெசன்ட். அவ்வளோதான் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கான டுவெண்ட்டி கொஷின்ஸ். இந்த வீடியோ பிடிச்சிருந்ததுன்னா லைக் பண்ணுங்கள். வேறு ஒரு கண்டென்ட்டோட நெக்ஸ்ட் வீடியோவில் பார்க்கலாம். Thank you.